மத்தேயு 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இந்த 12வரையும் Jesus அனுப்புகையில் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது என்னவென்றால், நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமலும் சமாரியார் பட்டணங்களில் பிரவேசியாமலும் காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள். 12 அப்போஸ்தலர்களை ஒரு முதற்கட்ட நடைமுறை பயிற்சிக்காக ஆண்டவர் ஊழியத்துக்கு ரெண்டு ரெண்டு பேரை அனுப்புறார். அனுப்பும்போது சில கட்டளைகளை அவர்களுக்கு கொடுக்கிறார். அப்ப என்ன சொல்றாரு? புறஜாதியார் நாடுகளுக்கு போகாதீங்க, சமாரியர் பட்டணங்களுக்கு போகாதீங்க, இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு மட்டும் போங்க. அவர் இஸ்ரவேல் மக்களிடத்திற்கு போங்கள் என்று சொல்லியிருக்கலாம். யாரிடத்துல போகணும் என்று மட்டும் சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லாம யாரிடத்தில் எங்கு போகக்கூடாது என்றும் தெளிவாக சொன்னார். புறஜாதியார் நாடுகளுக்கு போக வேண்டாம். இப்போதைய முதற்கட்ட நடைமுறை பயிற்சியை பொறுத்த வரைக்கும் புறஜாதியார் நாடுகளுக்கு போக வேண்டாம், சமாரியர் பட்டணங்களுக்கு போக வேண்டாம், இஸ்ரவேல் மக்களிடத்துல மட்டும் போங்க. இப்ப ஆண்டவர் எங்கு போக வேண்டும் என்று நம்மை அனுப்புகிறது மட்டுமல்ல, எங்கு போக வேண்டாம் என்றும் நமக்கு அவர் அறிவுரை சொல்கிற ஒரு ஆண்டவராயிருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம், அதிலே நாம் ஈசாக்கை குறித்து படிக்கிறோம். ஈசாக்கு ஒரு பஞ்சத்தை சந்திக்கிறான். ஆதியாகமம் 26:1-2. ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. ஈசாக்கு பஞ்சத்தை சந்திக்கிறான். இப்ப பஞ்சத்தை சமாளிக்க வேண்டுமானால் எகிப்து தான் இப்போ ரொம்ப செழிப்பான நாடு. எகிப்துக்கு போவதற்கு புறப்படுகிறான். ஏன்னா அவங்க அப்பா அப்படிதான் செஞ்சான். ஆபிரகாம் காலத்தில் பஞ்சம் வந்த போது ஆபிரகாம் எகிப்துக்கு தான் போனான். ஒரு முன் உதாரணம் இருக்கு. அதனால இவனும் எகிப்துக்கு போகிறான். போகிற வழியில ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல், எகிப்துக்கு போக வேண்டாம்பா, நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. 3வது வசனம், இந்த தேசத்திலே வாசம் பண்ணு. இந்த தேசம் என்றால் அது ஒரு பெலிஸ்திய தேசம்.
அந்த தேசத்துல ஆண்டவர் அவனை கேரார் என்கிற ஒரு தேசம், அங்குதான் அவன் விதை விதைத்தான் 100 மடங்கு அவனுக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்ததினால் 100 மடங்கு பலனடைந்தான் என்று அங்குதான் பார்க்கிறோம். அதனால ஆபிரகாம் போனான், எங்க அப்பா போனார்ன்றதுக்காக நாம் போக முடியாது. கர்த்தர் என்ன அனுப்பணும், அனுமதிக்கணும். போக வேண்டிய இடங்கள் எங்கே போக வேண்டும் என்பதற்கு முன்பதாக எங்கே போகக்கூடாது என்று ஆண்டவர் நமக்கு திட்டமாக நமக்கு கட்டளை இடுகிறார். இயேசுநாதர் சொன்னார், பிதா அனுப்பாத எந்த இடத்துக்கும் நான் போறதில்லை அப்படின்னு சொன்னார். நமக்கு எல்லா இடங்களுக்கும் போகணும்னு ஆசை இருக்கு, தப்பு கிடையாது. உலகம் முழுசுக்கும் போகணும்னு ஆசை எல்லாருக்கும் தான் இருக்கு, யாருக்கு தான் இல்லை. போய் எல்லாத்தையும் பார்க்கணும், உலக அதிசயங்களை போய் பார்க்கணும், பைசா நகரத்து கோபுரத்தை பார்க்கணும். வீடியோவில் இப்போ பார்த்துடலாம், நேரில் பார்க்கறத விட வீடியோவில் ரொம்ப அழகாக பல கோணங்களில் நமக்கு காட்டுறாங்க. எல்லாத்தையும் பார்த்துடலாம், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்குது. நேரில் போகிற மாதிரி அந்த அனுபவம் வராது. நாமே அங்கே போய் இருக்கிற மாதிரி ஒரு அனுபவம் வராது. சுற்றி பார்க்க போகிற, உலகம் முழுசும் சுற்றி பார்க்க போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் கர்த்தரிடத்துல நம்ம கேட்கணும், ஆண்டவரே எனக்கு உலகம் முழுசும் போகிறதுக்கு ஆசையாக இருக்குது, அல்லது இந்த நாட்டுக்கு போக ஆசையாக இருக்குது, அந்த நாட்டுக்கு போக ஆசையாக இருக்குது, அந்த ஊருக்கு போக ஆசையாக இருக்குது, அங்கே ஒரு வீடு வாங்கி அங்கே போய் வசிக்க ஆசையாக இருக்குது, அல்லது அந்த இடத்துல போய் நான் வேலை செய்கிறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது, இந்த இடத்துல போய் ஊழியம் செய்ய ஆசையாக இருக்குது. ஆண்டவர்கிட்ட போய் சொல்கிறதுல தப்பே கிடையாது, ஆசைப்படுறது தப்பே கிடையாது, பாரப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் ஆண்டவர் நம்மை அங்கே அனுப்பணும். ஆண்டவர் அனுப்பாமல் நம்ம போனோம்னா தர்ஷீஸ் கதை தான் ஆயிரும். தர்ஷீஸுக்கு இவனே போனான், யோனாவே போனான். பெருங்காற்று வந்தது, மீன் வயிற்றுக்குள்ளே போய் தர்ஷீஸுக்கு போகிறதுக்கு பதிலாக மீன் வயிற்றுக்குள்ளே போக வேண்டியதாயிட்டு. அதனால எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க, எல்லாம் போய் வெளிநாட்டில் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, எல்லாரும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. தப்பு இல்லை, கர்த்தரிடத்துல கேட்கணும். உலகம் முழுவதும் போய் ஊழியம் செய்ய எல்லாரும் தான் ஆசைப்படுறாங்க. நான் ரெண்டே ரெண்டு நாடுகளுக்கு தான் போயிருக்கிறேன். கிட்டத்தட்ட உலகத்தினுடைய எல்லா நாடுகளுக்கும் போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு உண்டு. சில இடங்களிலிருந்து எனக்கு அழைப்பும் வந்திருக்கிறது. ஆனால் ரெண்டே ரெண்டு நாடுகளுக்கு தான் நான் போயிருக்கிறேன். இந்தியாவில் கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களுக்கும் போயிருக்கிறேன், 1-2 மாநிலங்களை தவிர. கர்த்தர் எங்கே அனுப்பு, நான் அப்படிதான் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே உமக்கு சித்தம் இல்லைன்னா தடுத்து போடும். என்னை கூப்பிடுறாங்க, நான் கூப்பிட்டாங்கன்னா வெளி ஊரை பொறுத்தவரை, வெளிநாடை பொறுத்தவரை உடனே சம்மதிக்கிறது இல்லை, ஜெபம் பண்ணி தான் அதை சம்மதிக்கிறது. வெளி ஊரை பொறுத்தவரை இந்தியாவுக்குள்ளே நான் தேதி கொடுத்துருவேன். பெரும்பாலும் எனக்கு அந்த தேதி வசதியாக இருந்தால் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணுவேன். உமக்கு சித்தம் இல்லைன்னா தடுத்து போடும், உமக்கு சித்தமான மட்டும் அனுப்பும். சில நேரங்களில் தடைப்பட்டிருக்கிறது. அப்புறம் அவங்களே சொல்லிடுவாங்க, அது கொஞ்சம் இந்த ஊழியத்தை வைக்க முடியல, பிறகு வைக்கலாம், தடைப்பட்டுரும். பல நேரங்களில் ஆண்டவர் என்னை அனுப்புகிறார். ஆகினால அது ஊழியத்துக்கு மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் பொருந்தும். அது ஒரு விசிட்டுக்கு கூட பொருந்தும். சும்மா போய் பார்த்துட்டு வர்றதுக்கு கூட அது பொருந்தும். ஒரு வீட்டுக்கு போறதுக்கு கூட அது பொருந்தும். அது கர்த்தர் எங்கே அனுப்பவில்லையோ அங்கே போக வேண்டாம். கர்த்தர் எங்கே அனுப்புகிறாரோ அங்கே போவோம். அதுவே ஆசீர்வாதம். ஆமென்.